வணக்கம் ஐயா, எப்படி திருவள்ளுவர் உருவம் உருவாக்கப்பட்டது என்று எங்களிடம் கூற முடியுமா?
வள்ளுவர் படத்தை பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கிற வள்ளுவர் தமிழ் இனத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறார். ஜாதி கடந்து மதம் கடந்து ஒரு இனத்தின் அடையாளமாக வள்ளுவருடைய படத்தை தான் வீட்டு விழாக்களில், பொது விழாக்களில் வள்ளுவருடைய படத்தை வைக்கின்ற வழக்கம் இப்பொழுது பெருகி இருக்கிறது என்பது மகிழ்ச்சியான செய்தி. அந்த வள்ளுவர் படத்தை உருவாக்கியவர் யார் என்ற கேள்வி நீங்கள் கேட்பது அதை விட மகிழ்ச்சி. இதை பல பேர் கேட்டிருக்க வேண்டும். வள்ளுவருடைய படத்தை உருவாக்கியவர் பாரதிதாசன், புரட்சி கவிஞர் பாவேந்தர் என்று சொல்லப்படுகின்ற பாவேந்தருடைய முயற்சியிலே தான் இந்த வள்ளுவருடைய உருவம், ஓவியம், படம் உருவாக்கப்பட்டது. அவரே போட்டாரா? அவர் போடலை, அவர் போட வைத்தார். வேணுகோபால் சர்மா என்று அவருக்கு வேண்டிய ஒரு ஓவியர், அவர் சேலத்தில் இருந்தார், சேலத்தை சேர்ந்தவர். அவர் இடத்துல செல்லுகிற பொழுது அவர் அக்பர் ஓவியம் போட்டு கொண்டிருந்தார். அதை பார்த்த பாரதிதாசன் ரொம்ப உரிமையோட, சர்மா, அந்த மேலே போட்டிருக்கிய முடி கிரீடம் அதை கொஞ்சம் அப்படியே முடியாக மாற்று, சடை முடியாக மாற்று, அந்த நடுவில் போட்டிருக்கிய சட்டை அதை அப்படியே வெற்றுடம்பாக மாற்று அப்படின்னு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சின்ன சின்ன திருத்தங்களை கொடுத்து கொடுத்து கொண்டிருந்தார். எதுக்கு சொல்கிறார் அப்படி என்பதை விளங்கி கொண்ட அந்த ஓவியர் சர்மா ஓரளவு படிப்படியாக போட்டார். போட்ட பிறகு அதனுடைய இறுதி வடிவம் கொடுக்கின்ற வேலை நடந்தது மயிலாடுதுறையில். மயிலாடுதுறையில் மதீனா விடுதி இன்றைக்கும் இருக்குது. அந்த விடுதியில் தான் அந்த ஓவியத்தை கொண்டு வர சொல்லி பாரதிதாசனே அருகில் கிட்டத்தட்ட ம மூன்று முறை புதுச்சேரியிலேருந்து வந்து ஒவ்வொரு முறையும் அவருக்கு நிறைவில்லை, இதை மாற்று இதை போடு என்று ஒவ்வொன்றா திருத்தம் சொல்லி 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 வள்ளுவருடைய படம் இப்படித்தான் இருக்கும் என்று அவருக்கே நிறைவான பிறகு அதை எடுத்துக்கொண்டு நேராக தஞ்சாவூருக்கு போனார். அங்கே தான் தஞ்சாவூரில் புலவர் குழு கூட்டம். அதுதான் அப்போ உள்ள ஒரு விதிமுறை. புலவர் குழு இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நிறைய வள்ளுவர் படங்கள் பல பேர் போட்டுட்டாங்க, அதை புலவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லாருக்கும் பொதுவான எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வள்ளுவர் வேண்டும், அது விருப்பம். யார் போடுவா, யார் முயற்சி எடுப்பா, அது நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு முயற்சி தான் பாரதிதாசன் எடுத்த முயற்சி. ஓவியம் போட்ட இடம் மயிலாடுதுறை மதீனா விடுதி. நான் கூட இப்போ அண்மையில் மயிலாடுதுறை போனப்போ அவங்கள்ட்ட சொன்னேன், மயிலாடு மதீனா விடுதி இன்னும் இருக்குதே அப்படின்னாங்க. அந்த மதீனா விடுதியில் வச்சு தான் அந்த ஓவியம் போட்ட பிறகு தஞ்சாவூரில் புலவர் குழு கூட்டம் கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் நடக்குது. பாவேந்தர் சர்மாவையும் அழைச்சிக்கிட்டு போயிட்டார். போய் ராமநாதன் மன்றம்னு ஒரு சொற்பொழிவு கூடம், அதில் கொண்டு போய் வச்சுட்டார். இதை வள்ளுவருடைய படத்தை வச்சுட்டார். புலவர்கள் நாற்பத்தொன்பது பேர். புலவர் குழு கூட்டம் நடக்கிற இடம் கரந்தை, தஞ்சையிலேயே ஒரு பகுதி. எல்லாரும் வந்து பார்ப்பதற்கு ஏற்ற இடம், பொதுமக்களும் பார்க்கலாம். அது இந்த ராமநாதன் மன்றம் தஞ்சாவூரில் நடு மையம், மையத்தில் இருக்குது, பேருந்து நிலையத்தை ஒட்டி. அங்கே வச்சு எல்லா புலவர்களும் பார்த்துட்டாங்க. எல்லா புலவர்களும் பார்த்த உடனே இதுதான் வள்ளுவருக்கு ஏற்ற சரியான உருவம், சரியான ஓவியம், ஏற்கத்தக்க படம் அப்படின்னு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. பாவேந்தரை அந்த விழாவில் தான் யானை மேலே உட்கார வச்சு புலவர் குழு கூட்டத்துக்கு அழைத்துக்கிட்டு போகிறாங்க. கரந்தை வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டர் இருக்கும். தஞ்சை இந்த வள்ளுவர் படம் வைத்த ராமநாத மன்றத்தில் இருந்து யானை மேலே வரணும் எங்கள் புரட்சி கவிஞர் அப்படின்னு அந்த புலவர் குழுவை வழி நடத்தி கொண்டிருந்த கி ஆ பெ விஸ்வநாதன் அவர்கள் விரும்பி யானை மேலேயே உட்கார வச்சாச்சு. அந்த படமெல்லாம் இப்போ இருக்குது. யானை மேலே உட்கார்ந்துருக்கார் வள்ளு பாரதிதாசன். அன்னைக்கு தான் வள்ளுவர் படத்தை எல்லாரும் ஏற்றுக்கொண்ட நாள். நேரே கரந்தை தமிழ்ச்சங்கம், அங்கேயும் வள்ளுவர் போயிட்டார். அங்கேயும் எல்லார் பார்வைக்கும் வைக்கப்பட்டு நல்லா எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உருவமாக இருக்குது வள்ளுவர் என்று ஒப்புக்கொண்டு விட்டார்கள். பிறகு அந்த படத்தை அரசும் ஏற்றுக்கொண்டு விட்டது. அந்த வள்ளுவர் தான் அஞ்சல் தலையில் வந்து விட்டார். அஞ்சல் தலையில் வந்த உடனே அதிகாரப்பூர்வமாக இதுதான் வள்ளுவர் படம் என்று அறிவிக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு வள்ளுவருக்கு வேறு நிறத்தில் போட்டாலோ வேறு வகையான சின்னங்களை போட்டாலோ அது அரசின் ஆணையை மறுப்பதாக பொருள், அவமதிப்பதாக பொருள். அவமதிக்கிறோம் என்று தெரியாமலே சில பேர் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மிகவும் கேடான செயல். நீண்ட காலமாக நடைமுறை, கிட்டத்தட்ட இது நடைமுறைக்கு வந்து ஒரு எழுபது ஆண்டாச்சு. எழுபது ஆண்டா வள்ளுவர் இப்படி தான் இருக்கிறார். இந்த வள்ளுவருக்கு பின்னால் யார் இருக்கிறார்? பாரதிதாசன் இருக்கிறார். பாரதிதாசனால் போடச் சொல்லி போட்ட ஓவியர் வேணுகோபால் சர்மா இருக்கிறார். பாரதிதாசன் இறந்து போன பிறகும் வேணுகோபால் சர்மா வாழ்ந்தார். கலைஞர் அவர்கள் முதலமைச்சரான பிறகு மறுபடியும் வேணுகோபால் சர்மாவை வரவழைத்து மறுபடியும் ஒரு தொகை அரசின் சார்பில் ஒரு பெருந்தொகை கொடுத்தார். எப்பொழுதோ போட்ட ஓவியம், எப்பொழுதோ கொடுத்த தொகை, ஆனால் இப்பொழுதும் கொடுப்போம் உங்களுக்கு அப்படின்னு ஒரு பெருந்தொகையை வேணுகோபால் சர்மாவுக்கு கலைஞர் கிட்டத்தட்ட ஓவியம் போட்டு அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் கொடுத்தார். இப்படி எல்லா காலத்திலும் அரசின் ஏற்பை பெற்றது இந்த திருவள்ளுவர் ஓவியம். இந்த ஓவியத்தை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தவர் பாரதிதாசன் என்பதை அழுத்தி சொல்ல வேண்டும்.
அதை போட்டு கொடுத்த கைகள் வேணுகோபால் சர்மாவுக்கு உரியவை என்பதையும் நினைவுபடுத்த வேண்டும். இதே போலத்தான் பாரதியார் படத்தை போடுவதற்கு காரணமாக இருந்தவரும் பாவேந்தர் தான். அதையும் நாம் பின்னால் பார்ப்போம். எல்லா இடங்களிலுமே எல்லா பள்ளிகளிலுமே இருக்கக்கூடிய படங்கள்னு சொன்னால் வள்ளுவர் படம் இருக்கும், பாரதியார் படமும் இருக்கும். பாரதியார் படத்தை எடுத்தவரும் பாரதிதாசன் தான். பாரதிதாசனுக்கு வள்ளுவர் மேலே அவ்வளவு பற்று. வள்ளுவர் தான் நம்மை இணைக்கக்கூடியவர், நம்மை எழ வைக்கக்கூடியவர், நம்மை நெறிப்படுத்தக்கூடியவர், நம்மை ஆட்சி வகையில் சட்டமாக நெறிப்படுத்தக்கூடிய ஆற்றல் அந்த வள்ளுவர் நூலுக்குத்தான் உண்டு. எல்லா வகைகளிலும் அந்த வள்ளுவத்தை சிறப்பிக்க வேண்டும். விதவிதமாக பாடியிருப்பார் பாவேந்தர். குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு பாடுவார். சின்ன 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 கூரட்பா, அது பண்ண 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 இனிப்பதப்பா, சின்ன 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 கூரட்பா. பாரதிதாசன் தான் எழுதினது. இன்னொரு பாட்டு திரைப்படத்திலே வந்துச்சு. துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா. தமிழ் இறைவனாரின் பாட்டில் யார் அந்த தமிழ் இறைவன்? வள்ளுவர், திருவள்ளுவர். திருவள்ளுவர் தமிழ் இறைவனாரின் பாட்டில் ஒன்று இயம்பி காட்ட மாட்டாயா, கண்ணே இயம்பி காட்ட மாட்டாய். ஒரு குரலை சொல்லு, இசையோட சொல்லு என்று திரைப்படத்தில் கூட பாடினார். மற்றபடி பாட்டு என்ற வகையில் ஏராளமாக பாடி குவித்தார் வள்ளுவரை பற்றி. தெள்ளு தமிழ் நடை, சின்னம் சிறிய இரண்டடிகள், அள்ளுதோறும் சுவை, உள்ளுந்தோறும் நினைக்குந்தோறும், நினைத்துக்கிட்டே இருக்கும் மனசு எதையுமே, அதனால அதுக்கு பேரே உள்ளம். உள்ளுந்தோறும் உணர்வாகும் வண்ணம் கொள்ளும் அறம்பொருள் இன்பம் அனைத்தும் கொடுத்த திரு வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. உலகத்திற்கே புகழ் கொடுத்தவர் பாரதியார். அதான் சொன்னார், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்டது. இவரும் சொன்னார், வள்ளுவனை பெற்றதனால் உலகமே புகழ் பெற்றதுன்னார். வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள், பொல்லாததில்லை புரைதீர்ந்த வாழ்வினிலே அழைத்து செல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கு என் நிலத்தே. இது கட்டளை கலித்துறை. ரொம்ப இயல்பா வரும் பாவேந்தருக்கு. வள்ளுவரை பற்றி இப்படி பாடி குவித்தார். எல்லாருக்கும் தெரிந்த பாட்டு. நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படிங்கிற பொழுது அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம் படி. அறம் பொருள் இன்பம் மூன்றும் இருக்கிற நூல் திருக்குறள். இப்படி வள்ளுவரை பாட்டாலும் பாடிப்பாடி மகிழ்ந்தார். வள்ளுவரை ஓவியமாக்கியும் மகிழ்ந்தார் பாரதிதாசன்.
அவருடைய பெயரிலேயே இருக்குது பாரதி. இன்றைக்கு இருக்கிற பாரதியார் படத்தை உருவாக்கியதும் பாரதிதாசன் தான். பாரதியாருடைய படங்களாக நமக்கு கிடைத்திருப்பவை ஒரு ஆறு படங்கள் தான் கிடைத்திருக்கதா சொல்கிறார்கள். அதில் இன்றைக்கு எல்லா இடத்திலும் இருப்பது, நடைமுறையில் இருப்பது பாரதிதாசன் எடுத்த படம். இந்த படம் சென்னையில் எடுக்கப்பட்ட படம். நாற்காலி இருக்கும். அந்த நாற்காலியினுடைய ரெண்டு பக்கமும் கை இருக்காது. கை இல்லாத நாற்காலியில் உட்காந்துருப்பார். நாற்காலி ஒரு பக்கம் இருக்கும், பாரதியார் ஒரு பக்கம் இருப்பார். அப்படி சாய்ந்த நிலையில தான் இருக்கும். அந்த படத்தினுடைய வடிவம் முட்டை வடிவில் இருக்கும். ஓவல் சைஸும்பாங்க, முட்டை வடிவில் இருக்கும். அந்த படத்தை எடுத்தது பாரதிதாசன் தான். ஆனால் அந்த படத்தில் பாரதிதாசன் மெலிந்த உடலோடு இருப்பார். ரெண்டு கன்னங்களும் குழி விழுந்த நிலையில இருக்கும். பாரதியார் அழகோடு இருக்கணும் என்று எண்ணிய பாரதிதாசன் அதை ஓவியம் போட சொன்னார். ஓவியம் போட்டவர் ஓவியர் ஆர்யா. ஆர்யாங்கிறவர் தான் ஓவியம் போட்டார். அந்த ஓவியா ஓவியர் ஆர்யா தான் சென்னை கோட்டையில தேசிய கொடியை ஏற்றியவர். தேசிய கொடியை ஏற்றுகின்ற பொழுது அவரை விடுதலை வீரர் பாஷ்யம்னு சொல்லுவாங்க. அந்த விடுதலை வீரர் பாஷ்யமும் பாரதியார் உருவத்தை ஓவியமாக போட்ட ஆர்யாவும் ஒரே ஆள், ஒரே நபர். பாஷ்யமும் அவரே, ஆர்யாவும் அவரே. வள்ளுவர் படத்தை போட்டது வேணுகோபால் சர்மா, அதுக்கான தூண்டுதல் பாரதிதாசன். பாரதியாருடைய படத்தை போட்டது ஓவியர் ஆர்யா, அதற்கான தூண்டுதலும் பாரதிதாசன். அதை அவர் படமாக எடுத்துட்டார். வள்ளுவரை படமாக எடுக்க முடியாது, ஏன்னா அந்த காலத்தில் கருவியும் கிடையாது, வள்ளுவரை பார்த்தவங்களும் கிடையாது. ஆனால் பாரதிக்கு அந்த வாய்ப்பு இருந்தது. படமாக எடுத்தாச்சு, ஒளிப்படம் ஒளிப்படமாக எடுத்தாச்சு. எடுத்தவர் பாரதிதாசன். எடுத்த படம் அவருக்கு நிறைவில்லை. ஒல்லியான பாரதியார் இருக்காரு, கண்ணமெல்லாம் ஒட்டி போயிருக்கிறாரு, அந்த மேலே கட்டியிருப்பார் முண்டாசு, அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணுமே என்ற கவலையில், ஆர்யா நான் எடுத்திருக்கிற படத்தை நீ ஓவியமாக்கு அப்படின்னார். அதை ஓவியமாக்குகிற பொழுது நல்ல கண்ணமெல்லாம் உப்புன நிலையில் முண்டாசெல்லாம் அப்படியே அழகுபட நல்லா திருத்தமாக வச்சு பாரதியாருடைய படத்தை ஆர்யா போட்டார். என்ன ஒரு வேலை நடந்தது என்றால், வரலாற்று உலகம், ஆய்வுலகம், அறிவுலகம் நன்றாக மனதிலே வைத்து பதித்து கொள்ள வேண்டும். வள்ளுவருடைய ஒளிப்படத்தை, பாரதியாருடைய ஒளிப்படத்தில் பொட்டு கிடையாது. வெறும் பொட்டு இல்லாத பாரதியார் தான் உண்மையான பாரதியார். ஆர்யாவுக்கு பொட்டு வைக்கிற பழக்கம் உண்டு. எனக்கே பொட்டு இருக்கு, இவருக்கு ஒன்று வச்சு விட்றேன்னு அவர் பொட்டு வச்சு விட்டார். அது மட்டும் ஆர்யா செய்த வேலை. இன்னை வரைக்கும் அதை அப்படியே ஓரளவு செய்தி தெரிந்தவர்கள், நுணுக்கம் உள்ளவர்கள் பொட்டில்லாத பாரதியை தான் இடம்பெற வைப்பாங்க.
மற்ற இடங்கள்ல அந்த பொட்டுள்ள பாரதி வைத்து வந்ததற்கு காரணமாக ஆரியா அமைந்து விட்டார். ஒளிப்படம் வந்ததற்கும் காரணம் பாரதிதாசன். பாரதியாருடைய ஒளிப்படத்தை ஓவியமாக்கியதற்கும் காரணம் பாரதிதாசன். ஓவியமாக்கியவர் ஆர்யா. ஆர்யா மட்டுமா அவருக்கு பெயர்? விடுதலை வீரர் பாஷ்யம், ரெண்டுமே அவர்தான். அதனால் எங்கே நீங்கள் பாரதியாரை பார்த்தாலும், எங்கே நீங்கள் வள்ளுவர் படத்தை பார்த்தாலும், இது பாரதிதாசன் உருவாக்கிய வள்ளுவர், இது பாரதிதாசன் உருவாக்கிய பாரதியார் என்று சேர்த்து நினைவு கூற வேண்டும். வள்ளுவரை பற்றி அப்படி வியந்து வியந்து பாடியது போல்தான் பாரதியாரை பற்றியும் பாரதிதாசன் வியந்து வியந்து பாடினார். நான் இருந்தாங்க, முப்பது வயசு வரைக்கும் இருந்தாங்க, எல்லாரையும் போல தாங்க இருந்தேன். ஆனால் என்னை நல்ல மனிதனாய் அறிவுள்ள மனிதனாய் மாற்றியது யார்? நம்மள்கிட்ட கேட்பார். முப்பது வரைக்கும் முப்பது வயது முடியும் வரைக்கும் நான் எழுதிய அனைத்தும் என்ன சொல்லும், என்ன சொல்லும், நீங்களே சொல்லுங்க. கடவுள் இதோ என்று மக்கட்கு காட்டி சுட சுட அவனருள் துய்ப்பீர் என்னும். எல்லாம் இறைநெறி பாடல், எல்லாம் பக்தி பாடல், கடவுள் பாடல் தான் எழுதி கொண்டிருந்தேன். அந்த முப்பது வயசுல பாரதியாரோட தொடர்பு ஏற்பட்டு போச்சு புதுச்சேரியில். அது வரைக்கும் பாட்டுனாலே ஒருத்தர் பொருள் சொல்லணும், அவ்வளோ செறிவாக கடினமாக எழுதணும், அதுதான் பாட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பாரதியாருடைய பாஞ்சாலி சபதத்தை கையெழுத்தில் படித்த பிறகு தான் இப்படியல்லவா பாட்டு எழுதணும் என்று நானே முடிவுக்கு வந்து எளிமையாக எழுத முடிவெடுத்தேன். அதை பாரதியார் தான் எனக்கு ஒவ்வொரு வகையிலையும் வழிகாட்டினார். பாடலில் பழமுறை பழநடை என்பதோர் காடு முழுவதும் கண்டபின், அந்தளவு கரைச்சி குடித்தவர் பாரதிதாசன், இலக்கியம் இலக்கணம் எல்லாத்தையும். காடு முழுவதும் கண்டபின் கடைசியாய் சுப்பிரமணிய பாரதி தோன்றியன் பாட்டிற்கு புது முறை புது நடை காட்டினான். என்னை அவர்தான் மறுமலர்ச்சி பாவலராக ஆக்கினார். இல்லை என்றால் நான் வேறு வகையான பாவலராக அடையாளம் தெரியாமல் அழிந்து போயிருப்பேன். அவ்வளவு நன்றி உணர்ச்சி. நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா காடு கமழும் கற்பூரச் சொற்கோ சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி பைந்தமிழ் தேர்பாகன் குவிக்கும் கவிதை குயில் இந்நாட்டினை கவிக்கும் பகையை கவிழ்க்கும் கவி முரசு. யாரா? பாரதியாரை பத்தி எழுதுறார். வானொலியில பாடின பாட்டு, பாரதிதாசன் பாடின பாட்டு இது. மண்டும் மதங்கள் அண்டா நெருப்பவன் படரும் சாதி படைக்கும் மருந்து. தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் என்னென்று சொல்வேன் என்னென்று சொல்வேன் துடிப்பார். பாரதியார் மேல் அவ்வளவு பற்றுள்ள பாரதிதாசன் பாட்டிலும் ஏந்தினார், ஓவியத்திலும் ஏந்தினார், ஒளிப்படமாகவும் ஏந்தினார்.
நல்ல விளக்கம் ஐயா, மிக்க நன்றி.
மகிழ்ச்சி. நல்லா வருவீங்க. நிறைய கேள்வி கேளுங்க.